சிம்பிளாக டேஸ்டியான கோவக்காய் மிளகு குழம்பு தான் பண்ண போகிறோம். குழம்பு பண்ணுறதுக்கு அடுப்பில் கடாய் வச்சு 3 ஸ்பூன் அளவுக்கு நல்லெண்ணெய் சேர்த்துடலாம். எண்ணெய் சூடானதும் கடுகு, வெந்தயம், 2 வரமிளகா, 10 பல் பூண்டு எல்லாம் சேர்த்து வதக்கி விட்டுட்டு ஒரு பெரிய வெங்காயத்தை கட் பண்ணி போட்டு வதக்கி விட்டுடலாம். கொஞ்சமாக கருவேப்பிலை சேர்த்து வெங்காயத்தை வதக்கிடலாம். வெங்காயம் நல்லா வதங்கினதும் பெரிய சைஸில் ஒரு தக்காளியை கட் பண்ணி போட்டு வதக்கி விட்டுடலாம். இப்போ தக்காளி நல்லா வதங்கினதும் கட் பண்ணி வச்சுருக்க கோவக்காய் சேர்த்து வதக்கி விட்டுடலாம். இப்போ இது கூட 1/4 ஸ்பூன் மஞ்சள் தூள், 1 ஸ்பூன் மிளகாய் தூள், 1.5 ஸ்பூன் மல்லித்தூள் சேர்த்து கலந்து விட்டுடலாம். இப்போ இது கூட 2 டம்ளர் அளவுக்கு தண்ணி சேர்த்துடலாம். தேவையான அளவு உப்பு எல்லாம் சேர்த்து கலந்து விட்டு மூடி போட்டு ஒரு 10 நிமிஷத்துக்கு காயை நல்லா வேக வச்சிடலாம். இப்போ ஒரு 10 நிமிஷமாக கோவக்காய் நல்லா வெந்துருச்சு. இப்போ இது கூட ஒரு அரை கப் அளவுக்கு புளிக்கரைசல் சேர்த்து கலந்து விட்டு ஒரு 3 நிமிஷத்துக்கு நல்லா வேக வச்சிடலாம். ஒரு 3 நிமிஷம் நல்லா வெந்ததுக்கப்புறமா 1 ஸ்பூன் அளவுக்கு மிளகு ஜீரகத்தை பொடி பண்ணி வச்சுருக்கிறேன். அதை சேர்த்து கலந்து விட்டு 2 நிமிஷம் வேக வச்சிடலாம். ஒரு 2 நிமிஷம் நல்லா வெந்துருச்சு. இப்போ இது கூட 1 ஸ்பூன் அளவுக்கு நாட்டு சர்க்கரை சேர்த்து கலந்து விட்டு 1 நிமிஷம் வேக வச்சு இறக்குனா டேஸ்டான கோவக்காய் மிளகு குழம்பு ரெடி. இந்த குழம்பை சாதத்தில் ஊற்றி பிசைஞ்சு சாப்பிட்டா ரொம்ப நல்லாயிருக்கும். ட்ரை பண்ணி பாருங்கள்.